السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. قال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم، شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் மாபெரும் கருணையினால் புனித ஜும்மா தொழுகைக்காக இங்கே நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். அந்த வல்ல நாயனின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபோ தாபியீன்கள், இந்த ஏகத்துவ கொள்கையை உலகமெங்கும் எடுத்துச் சொல்லிய நல்ல அறிஞர்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, ஹிஜ்ரி ஆண்டும் முஸ்லிம்களுடைய நிலையும் என்ற தலைப்பில் ஒரு சில முக்கியமான செய்திகளை இந்த முஹர்ரம் மாதம் சம்பந்தமாக புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லக்கூடிய நம்மளுடைய மக்களுடைய நிலைமையும், இந்த முஹர்ரம் மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய அமல்களும் என்னவென்பதை நாம் அறிந்து கொண்டால் அது ஒரு பயனுள்ளதாக இருக்கும்.
இந்த ஹிஜ்ரி என்று சொல்லக்கூடிய ஆண்டு என்பது இஸ்லாமிய ஆண்டாக கருதப்பட்டு வருகிறது. அதாவது இஸ்லாம் அல்லாத மற்றவர்கள் கணக்கிடக்கூடிய ஆண்டுகள் வந்து தமிழ் ஆண்டு, அதே மாதிரி கிறிஸ்தவ ஆண்டு என்று சொல்லக்கூடிய கிரிகோரியன் காலண்டரின் அடிப்படையில் வரக்கூடிய கிமு, கிபி, இப்படி பல்வேறு ஆண்டுகளையும் காலண்டர்களையும் எல்லாரும் வைத்திருக்கிறார்கள். ஆனால் இஸ்லாமியர்களுக்கு என்று இருக்கக்கூடிய ஒரு காலண்டராக இந்த ஹிஜ்ரி காலண்டர் இருக்கிறது. அதனுடைய முதல் மாதமாக முஹர்ரம் மாதம் இருக்கிறது. இந்த முஹர்ரம் மாதம் வந்து விட்டால், முஹர்ரம் மாதம் பிறந்து விட்டால் அதுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள், இஸ்லாமிய புத்தாண்டு அப்படியெல்லாம் என்ன செய்யுது பரவலாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரி ஈத் முபாரக்குங்கிற மாதிரி, அதாவது ஆண்டு முபாரக் அப்படிங்கிற பேர்ல என்ன செய்யப்படுது, பல்வேறு செய்திகள் உலா வருகிறது. ஆனா உண்மையிலேயே இந்த ஹிஜ்ரி என்று சொல்லக்கூடிய இந்த காலண்டர், இந்த ஆண்டு கணக்கு என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல இது இருந்ததா? அவர்கள் இந்த காலண்டரை உருவாக்கினார்களா? இது இஸ்லாத்தினுடைய அத்தாரிட்டியா? இஸ்லாத்தின் இதுல எந்த அளவுக்கு இஸ்லாம் இதுல முக்கியத்துவம் வழங்குகிறது என்ற செய்தியை ஓரளவுக்கு பார்த்துவிட்டு இதனுடைய உண்மை வரலாறு என்ன என்பதை நாம் அறிந்து கொண்டு இதுல வாழ்த்து சொல்வது என்பது இது பிற மதத்தவர்கள் செய்யக்கூடிய ஒரு கலாச்சாரம் என்பதை நம்ம என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ளணும். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல, அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல இந்த ஹிஜ்ரி காலண்டர் கிடையாது. அவர்கள் எதைத்தான் கணக்கிட்டார்கள் என்றால், பொதுவாக அந்த அரபுகளிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்றா, அவர்கள் வாழக்கூடிய காலத்தில் ஏதாவது ஒரு பெருங்கொண்ட நிகழ்வு, மறக்க முடியாத ஒரு சம்பவம் நிகழுமையானால் அதற்கு முன்னாடி அதற்கு பின்னாடி அப்படி சொல்லக்கூடிய ஒரு பழக்கம் இருந்தது. அடையாளப்படுத்தணுமா இல்லையா? எப்ப பிறந்தேன் அப்படின்னா அதுக்கு முன்னாடி பிறந்தேன், இதுக்கு பின்னாடி பிறந்தேன், ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ஆண்டு எந்த அடிப்படையில கணக்கிடப்படுகிறது என்றால், எந்த அடிப்படையில் சொல்லப்படுது என்றால் யானை ஆண்டு என்று சொல்லப்படுகிறது. இந்த யானை ஆண்டு என்று சொல்லக்கூடியதுக்கு ஒரு முக்கியமான ஒரு வரலாறு இருக்கிறது, மிகப்பெரிய ஒரு தாக்கம் ஏற்படுத்திய ஒரு வரலாறு. அப்ரஹா என்று சொல்லக்கூடிய ஒரு மன்னன் கௌபத்துல்லாவை இடிப்பதற்காக யானை படையை கூட்டிக்கிட்டு உள்ள வர்றான் மக்காவுக்குள்ள. அப்ப அந்த மக்காவுல இருந்த அந்த முஸ்ரிக்கீன்கள் என்ன செய்யறாங்கன்னா ஓடி போயிடுறாங்க. இது அல்லாஹ்வுடைய பள்ளி, அவன் பாத்துக்கிறோம், நமக்கு எதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு அவங்க ஓடிடுறாங்க. அபாபீல் என்று சொல்லக்கூடிய ஒரு பறவை அல்லாஹ் அனுப்பி அதனுடைய அலகுகளிலும் கால்களிலும் சூடேற்றப்பட்ட கற்களை கொண்டு மென்று தின்னப்பட்ட வைக்கோலாக யானையை ஆக்கிருச்சு. இது வந்து ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு. அப்ப இந்த நிகழ்வை கணக்கிட்டு தான் என்ன செஞ்சாங்கன்னா யானை ஆண்டு அப்படின்ற ஒரு ஆண்டை என்ன செஞ்சாங்க, கொண்டு வந்தாங்க, கணக்கிட்டார்கள். இப்ப மக்ரமா என்று சொல்லக்கூடிய ஒரு நபி தோழர் சொல்றார், நானும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பிறந்தது என்பது யானை ஆண்டில் பிறந்தோம். அந்த யானை வருடம், அந்த சம்பவம் நடந்து முடிஞ்ச அந்த ஆண்டுல தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள் என்ற செய்தியை நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். என்ன மாசம் என்ன தேதிங்கிறதெல்லாம் இல்ல, இந்த ஆண்டில் பிறந்தோம், யானை ஆண்டு. இப்ப கிறிஸ்தவர்களை பொறுத்தளவுக்கு கிமு கிபி, கிறிஸ்தவருக்கு முன், பிறப்பதற்கு முன், கிறிஸ்து பிறந்ததற்கு பின் அப்படிங்கிறாங்களா இல்லையா? இது 2025. இப்ப 1447ங்கிறது ஹிஜ்ரி. அப்ப ரசூலுல்லாஹ் காலத்துல அந்த ஹிஜ்ரி ஆண்டுங்கிறது கிடையாது, கணக்கிடுதல் என்பது இல்லை. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விட்டதுக்கு அப்புறம் அபூபக்கர் சித்திக் அவங்க ஆட்சிக்கு வராங்க, அவங்களுடைய ஆட்சியிலையும் இது கிடையாது. அதுக்கப்புறம் உமர் ரலியல்லாஹு அவங்களுடைய ஆட்சியில வந்து ஒரு பிரதேசத்திலிருந்து உமர் ரலியல்லாஹுக்கு ஒரு கடிதம் வருது. அமீருல் மோமினீனே, நீங்கள் வந்து எங்களுக்கு எழுதக்கூடிய கடிதத்தில் வந்து காலங்கள் குறிப்பிடப்படவில்லை. எப்ப போடுறீங்க, யாரு போடுறது, எந்த கிழமையில போட்டது, எந்த வருஷத்துல, எந்த மாசத்துல போட்டது, இந்த காலமும் கிடையாது. இது எப்பயோ எழுதுன மாதிரியான ஒரு செய்தி மாதிரி தெரியுது, காலம் குறிப்பிடப்படவில்லையே என்ற ஒரு கேள்வி எழுந்தவுடன் உமர் ரலியல்லாஹு அவங்க உடனே என்ன செய்யறாங்கன்னா ஒரு ஆலோசனை கூட்டுறாங்க. இப்ப நமக்கு என்று நம்ம என்ன செய்யணும், ஒரு காலண்டரை உருவாக்கணும், காலத்தை குறிப்பிடக்கூடிய வகையில நம்ம ஒரு செட்டப் செய்யணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்துல அந்த பசுராவுல வந்து எதன் அடிப்படையில் இதற்கு பெயர் தீர்மானிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய நேரத்துல நான்கு கருத்துக்களை சொல்றாங்க. ஒண்ணு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தது, அதை நம்ம கணக்கிட்டு பிறந்த ஆண்டை கணக்கிட்டு நம்ம என்ன செய்யலாம். ஏன் இதுக்கு முன்னாடி அப்படி செஞ்சிருக்கிறாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்ததாக சொல்லி, இயேசுநாதர் பிறந்ததாக சொல்லி அவங்க ஒரு நாளை கணக்கிட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி நம்ம செய்வோம் அப்படிங்கிற ஒரு கருத்து முன்வைக்கப்படுது. அல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்களா இல்லையா 40வது வயதுல, அதை கணக்கிட்டு என்ன செய்வோம், நபித்துவத்திற்கு முன் நபித்துவத்திற்கு பின் அப்படிங்கிற மாதிரி நம்ம கொண்டு வருவோம் இப்படிங்கிற ஒரு கருத்து முன்வைக்கப்படுகிறது. அது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த மிக முக்கியமான ஒரு நிகழ்வுல வந்து ஹிஜ்ரத் என்று சொல்லக்கூடிய அதை கணக்கிட்டு ஹிஜ்ரத்திற்கு முன் ஹிஜ்ரத்திற்கு பின் அப்படி நம்ம வைப்போம் இப்படிங்கிற ஒரு கருத்து முன்வைக்கப்படுது. நாலாவதாக ரசூலுல்லாஹ் மரணித்த ஆண்டை என்ன செய்வோம், ரசூலுல்லாஹ்வுடைய மரணத்திற்கு முன் ரசூலுல்லாஹ்வுடைய மரணத்திற்கு பின், இப்படி நான்கு விதமான கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய நேரத்துல அப்பதான் அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. இஸ்லாத்திற்கு மிகப்பெரிய ஒரு பேர் எழுச்சி மிக்க அந்த மாதிரியா ஒரு நடந்த முக்கியமான சம்பவம் என்னன்னா ஹிஜ்ரத். ரசூலுல்லாஹ் வந்து மக்காவை விட்டு வெளியேறி உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் இஸ்லாமிய சாம்ராஜ்யம் என்பது மிகப்பெரிய அளவுல விரிவடைந்தது, மிகப்பெரிய ஒரு வெற்றி கண்டது என்ற அடிப்படையில இந்த ஹிஜ்ரத் என்ற அந்த சொல்லில இருந்தா ஹிஜ்ரி என்பதையே உருவாக்குறாங்க. இது யார் தான் உருவாக்குறது? உமர் ரலியல்லாஹு அவங்களுடைய ஆட்சி காலத்துல தான் இந்த ஹிஜ்ரி ஆண்டு உருவாக்கப்படுது. சரி, இப்ப இந்த மாசம்ங்கிறது எது முதல் மாசம் தேர்ந்தெடுக்கணுமா இல்லையா? அப்ப இன்னும் சொல்ல போனா ரசூல் உமர் ரலியல்லாஹு அந்த ஆண்டினுடைய பேரை தான் உண்டாக்குனாங்க. மாசமெல்லாம் முன்னாடியே இருக்குது. முஹர்ரம்ங்கிறது ரசூலுல்லாஹ் காலத்திலே இருக்குது, ரசூலுல்லாஹ்க்கு முன்னாடியே இருக்குது. சபர்ங்கிறது ரசூலுல்லாஹ்க்கு முன்னாடியே இருக்குது. ஹஜ் மாதம் என்பது ரசூலுல்லாஹ்க்கு முன்னாடியே இருக்கிறது. ரமலான் மாதம் என்பது இதெல்லாம் அரபுகள்கிட்ட இருக்கக்கூடிய மாதங்களுடைய பெயர்.
அப்ப இன்னும் சொல்ல போனா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய நேரத்துல வானம் பூமி படைக்கப்பட்ட நாளில் இருந்து மாதங்களின் எண்ணிக்கை 12 நல்லா சொல்றான். மாதங்களுடைய எண்ணிக்கை 12 ஒவ்வொரு மாதத்துக்கு பேர் இருக்குமா இல்லையா? அப்ப அந்த அடிப்படையில பேரு என்பது அது ஆல்ரெடி இருந்தது. இப்ப எதை முதல் மாதமாக கொண்டு வர்றது? ரசூலுல்லாஹ் வாழக்கூடிய காலத்துல இது முதல் மாதம், இது ரெண்டாவது மாதம், இது மூணாவது மாதம் அப்படின்னு 12 மாதம் இன்னைக்கு நம்ம வச்சிருக்கிறோமே, அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. மாதம் முதல் மாதம் ரெண்டாவது மாதம் கிடையாது. ரமலான் வரும், நோன்பு பிடிப்பாங்க. ஹஜ் மாசம் வரும், ஹஜ்ஜுக்கு போவாங்க. இப்படித்தான் மாதம் கணக்கிடப்பட்டது. ஆனா எதை முதல்ல கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்துல அப்பையும் பல கருத்துகள் முன்வைக்கப்படுது. அப்ப அதுல வந்து ஒரு கருத்தாக நம்ம எல்லாம் ஹஜ்ஜுக்கு போயிட்டு தூய்மை அடைந்து விட்டு மீண்டும் நம்ம புதுசாக உள்ள வர்றோமா இல்லையா, அந்த முஹர்ரம் மாதத்தை நம்ம தேர்ந்தெடுப்போம் என்று சொல்லி அப்படித்தான் முஹர்ரம் என்பது முதல் மாதமாக கொண்டு வரப்பட்டதே ஒழிய இது வந்து முஹர்ரம் மாதம் முதல் மாதமாக ரசூலுல்லாஹ் ஆக்கினார்கள் அப்படிங்கிற செய்தியும் இல்லை. அப்ப நமக்கு வசதிக்காகத்தான் என்ன செய்யப்பட்டது, ஆண்டும் தீர்மானிக்கப்பட்டது, மாதமும் தீர்மானிக்கப்பட்டது. ஆனா ஆல்ரெடி மாதமெல்லாம் இருந்தது. முஹர்ரம் இருந்தது, ஜபர் இருந்தது, ரபியுல் அவ்வல் இருந்தது, ரபியுல் ஆஹிர் இருந்தது. ஏன்னா வானம் பூமி படைக்கப்பட்ட காலத்திலிருந்து 12 மாதங்கள் நல்லா சொல்லிட்டு அதுல 4 மாதம் புனித மாதம்னு சொல்றான். அப்ப அந்த மாதங்களுடைய பெயர்கள் எல்லாமே இருந்தது. இதை வரிசைப்படி கொண்டு வந்தது என்ன, முஹர்ரம், ஜபர், ரபியுல் அவ்வல், ரபியுல் ஆஹிர் என்று கொண்டு வந்தது உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய காலத்துல தான் கொண்டு வரப்பட்டது. அந்த வெளியே ஆளுநர்களுக்கு கடிதம் எழுதக்கூடிய நேரத்துல காலம் குறிப்பிடப்பட வேண்டும், லெட்டர் எழுதக்கூடிய நேரத்தில் அதில் காலம் குறிப்பிட்டு எழுத வேண்டும் என்பதற்காக இப்படி ஒரு ஆண்டை உருவாக்கினார்கள். ஆனா இது வந்து இஸ்லாத்து இதுக்கு சம்பந்தம் இருக்குதா? ஹிஜ்ரி காலண்டர் அடிப்படையில் செயல்பட்டா தான் நன்மை, செயல்படாட்டா பாவம் அப்படின்னு ஏதாவது இருக்கான்னு அப்படி கிடையாது. பொதுவா மாத இஸ்லாத்தை பொறுத்த அளவுக்கு சில வணக்க வழிபாடுகளுக்கு மாதம் முக்கியம், மாதத்தினுடைய எண்ணிக்கை முக்கியம், மாதமும் முக்கியம். ஆனா இது இந்த காலண்டரின் அடிப்படையில் உள்ள மாதம் கிடையாது. மாதம் ஆல்ரெடி இருக்கிறது. இப்ப ரமலானை அடைந்தால் நோன்பு பிடியுங்கள், ஹஜ் மாசத்துல ஹஜ் செய்யுங்கள், அதே மாதிரி ஆசுரா முஹர்ரம் மாசத்துடைய 9, 10 நோன்பு பிடியுங்கள், இப்படி எல்லாம் சில வணக்க வழிபாடுகள் இருக்கிறது. அதே மாதிரி கணவனை இழந்த மனைவிகள் 4 மாதமும் 10 நாட்களும் இத்தா இருக்க வேண்டும், விவாகரத்தானவர்கள் வந்து 3 மாத விழா காலம் இத்தா இருக்க வேண்டும். இப்படியான மாதங்கள் சம்பந்தமான எண்ணிக்கையெல்லாம் வருது. ஆனா இதெல்லாம் அந்த ஹிஜ்ரி அடிப்படையில் உள்ளது கிடையாது, ஆல்ரெடி இருக்கக்கூடிய மாதத்தின் அடிப்படையில் உள்ளது. இந்த ஹிஜ்ரி என்ற சொல்லை நம்ம ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இது மார்க்கத்தில் எந்த ஒன்றும் இல்லை. மார்க்கத்தில் உள்ளது ஒன்றாக இருக்குமே ஆனால் ரசூலுல்லாஹ் செஞ்சிருப்பாங்க. ரசூலுல்லாஹ் செய்யலையே, ரசூலுல்லாஹ் செய்யலைன்னா மார்க்கம் இல்லை. அப்ப இந்த ஹிஜ்ரி ஆண்டினுடைய துவக்கமாக முஹர்ரம் வருவதும் முஹர்ரத்திற்கு வாழ்த்து சொல்வதும் இது இஸ்லாத்துல உள்ளது கிடையாது. பிற மதத்தவர்கள் எப்படி வந்து புத்தாண்டு வாழ்த்துக்கள் என்கிற பேர்ல, ஹாப்பி நியூ இயர் என்கிற பேர்ல சொல்றாங்களோ அது மாதிரி தான் முஹர்ரம் மாதத்திற்கு இவர்கள் புத்தாண்டு என்கிற பேர்ல என்ன செய்யறாங்க, கொண்டாடுகிறார்கள். அதற்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. அப்படி யாராவது இதுக்கு இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய 1வது நாள் இஸ்லாமிய புத்தாண்டு, இதுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும், இதற்காக பிரத்யேகமாக பிரார்த்தனை செய்யணும் என்று யாரெல்லாம் சொல்வார்களே ஆனால் அது பிற மத கலாச்சாரங்களை என்ன செய்றாங்க, பின்பற்றுகிறார்கள். மன் தசப்பஹ பி கௌமின் ஃபஹுவ மின்ஹும், யார் பிற சமுதாய கலாச்சாரத்திற்கு ஒப்பாக தங்களை காட்டிக் கொள்கிறார்களோ அவர்கள் அவர்களை சார்ந்தவர்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இது ஹிஜ்ரி உருவான வரலாறு.
சரி, இதுல முஹர்ரம் முதல் மாதம் வருதா இல்லையா? இந்த முஹர்ரம் மாதத்தில் ஏதாவது சிறப்பு இருக்குதா என்று கேட்டால் இதுல நிறைய சிறப்புகள் இருக்கிறது. இந்த முஹர்ரம் மாதம் என்பது அல்லாஹ் புனிதமாக்கிய 4 முக்கியமான மாதங்கள்ல இந்த முஹர்ரமும் ஒண்ணு. முஹர்ரம் மாதம் அல்லாஹ்வுடைய புனித மாதங்கள்ல ஒரு முக்கியமான 4 மாதம். போர் செய்வதற்கு தடை செய்யப்பட்ட மாதம். அந்த மக்கள் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் காலமெல்லாம் போர் போர் என்றிருந்த மக்களுக்கு ஒரு 4 மாத காலம் என்னது ஒரு ரெஸ்ட் ரிலாக்ஸ் மாதிரி என்னது அவருடைய மகிழ்ச்சிக்காகவும் சந்தோஷத்திற்காகவும் வியாபாரத்திற்காகவும் வணிகத்திற்காகவும் லீவு விடப்பட்ட மாதம் தான் இது இந்த முஹர்ரம் மாதம். போர் தடை செய்யப்பட்ட மாதம், புனித மாதம். இந்த மாதத்தில் போர் செய்யக்கூடாது என்ற கட்டளை வந்த மாதங்கள்ல இந்த 4 மாதங்கள் ஒண்ணு. அதே மாதிரி இடையில வரக்கூடிய ரஜப், அது இந்த துல்கதா, துல்ஹஜ், முஹர்ரம், இந்த தொடர்ச்சியாக வரக்கூடிய 3 மாதங்கள் இது புனித மாதங்கள் என்று மார்க்கம் சொல்லப்படுது. அது மாதிரி இந்த முஹர்ரம் மாசத்துல இன்னும் ஒரு முக்கியமான ஒரு சிறப்பு இருக்கிறது. என்ன அப்படின்னா, இந்த ரமலான் நோன்பு கடமையாக்கப்படுவதற்கு முன்னாடி முஹர்ரம் மாசத்தினுடைய 10வது நாள் அந்த அரபுகள் நோன்பு நோற்று வந்தார்கள். அந்த அந்த மக்காவில் இருக்கக்கூடியவங்க ரசூலுல்லாவுமே நோன்பு பிடிச்சிருக்கிறாங்க. முஹர்ரம் மாசத்தினுடைய ஆசுரா நோன்பு என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பிடித்திருக்கிறார்கள். இந்த ஆசுரா நாள்ல தான் என்ன செய்வாங்கன்னா, கௌபத்துல்லாவிற்கு புத்தாடை, புது ஆடை அணிவிப்பார்கள். அந்த பழைய அந்த துணியை கழட்டி விட்டு புது துணியை என்ன செய்வாங்க, மாற்றக்கூடிய அப்படியான ஒரு அந்த நாளுக்கென்று ஒரு முக்கியமான பிரத்யேகமான நிகழ்வுகளும் வணக்கங்களும் செய்யப்பட்டு வந்தது. ரசூலுல்லாஹ் நபியானதுக்கு அப்புறம் இது கடமையான நோன்பாக ஆக்கப்பட்டது. முஹர்ரம் மாசத்துல வந்து 10வது நாள் ஒரு நாள் நோன்பு பிடிப்பது என்பது கடமை அப்படிங்கிறது ஆக்கப்பட்டது. அதுக்கப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வர்றாங்க. மதீனாவுக்கு வரக்கூடிய நேரத்துல ரசூலுல்லாஹ் விளக்கமா இருக்கிறாங்க. கடைசியில என்ன செய்யறாங்கன்னா, அந்த யூதர்கள் இந்த நாளை புனிதப்படுத்தக்கூடிய, இந்த நாள்ல நோன்பு பிடிக்கக்கூடிய அந்த மாதிரியான ஒரு நிகழ்வை பாக்குறாங்க. என்னடா நம்ம தான் இந்த மாசத்தை புனிதமாக்கி இருக்கிறோம், போர் தடை செய்யப்பட்ட ஒரு மாதம் இது, நோன்பு கடமை இல்லாத நேரத்துல இது கடமையாக இருந்தது, அப்படியான ஒரு இதா இருக்குது, இவங்க ஏன் இந்த புனிதம் என்று கருதுகிறார்கள் என்று பார்க்கக்கூடிய நேரத்துல அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, யூதர்கள்ட்ட கேட்கிறாங்க, இந்த நாளை நீங்கள் சிறப்பிப்பதற்குரிய காரணம் என்ன அப்படின்னு சொன்ன உடனே அப்ப அவங்க ஒரு செய்தியை, வரலாற்று செய்தியை சொல்றாங்க. அவர்களுடைய நபிக்கு நிகழ்ந்த ஒரு சம்பவத்தை செய்தியையும் சொல்றார்கள். அதை ரசூலுல்லாஹ் அங்கீகரிக்கிறாங்க. அப்ப கடைசியில் அதுதான் இதுக்கு பிரதானமாக ஆகிவிட்டது. இதற்கு முன்னாடி வந்து முஹர்ரம் மாசத்தினுடைய நோன்பு கடமையாக இருந்தது. ரமலான் நோன்பு கடமையாக்கப்பட்டதுக்கு அப்புறம் அது சுன்னத்தான நோன்பா மாறிடுச்சு. விரும்பியவர் நோற்றுக் கொள்ளலாம், விரும்பியவர் விட்டு விடலாம் என்ற அடிப்படையில் அந்த நோன்பு அமைந்து விட்டது. ஆனா அந்த யூதர்கள் சொல்லக்கூடிய நேரத்தில் என்ன சொல்றாங்கன்னா, ஃபிரௌன் என்று சொல்லக்கூடிய அந்த கொடுங்கோல் மன்னனிடமிருந்து அல்லாஹ் எங்களுடைய இறை தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கடலை பிளந்து காப்பாற்றிய நாள் இந்த முஹர்ரம் மாசத்தினுடைய 10வது நாள். இந்த நாளில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறைவனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக அவர்கள் நோன்பு பிடித்தார்கள் என்ற ஒரு செய்தியை சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை அங்கீகரிக்கிறாங்க, உண்மைதான் அப்படின்னு. இப்ப முஹர்ரம் மாசத்தினுடைய 10வது நாளுடைய முக்கியமான ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, அல்லாஹ் வந்து கொடுங்கோலனாக இருக்கக்கூடிய ஃபிரௌனிடமிருந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காப்பாற்றப்பட்ட நாள். அந்த நாள்ல என்ன செஞ்சாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு ஆல்ரெடி நோன்பு பிடிக்கிறாங்க. அந்த மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கௌமுகளும் நோன்பு பிடிக்கக்கூடிய நேரத்துல ரசூலுல்லாஹ் ஒரு உத்தரவை மக்களுக்கு சொல்றாங்க, இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருடம் நான் உயிரோடு இருந்தேனே ஆனால் 9வது நாளும் சேர்த்து பிடிப்பேன், 9 10 பிடிப்போம்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் அடுத்த வருஷம் அந்த முஹர்ரம் வர்றதுக்கு முன்னாடி என்ன செஞ்சிட்டாங்க, மூத்தா போயிட்டாங்க. அப்ப 9 10 நோன்பு பிடிப்பது என்பது சுன்னத்தாக இருக்கிறது. யார் முஹர்ரம் மாசத்தில் அந்த முஹர்ரம் ஆசுரா நோன்பு பிடிக்கிறார்களோ அவர்கள் கடந்த ஒரு வருடத்தினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்றெல்லாம் ஹதீஸில் இருக்கிறது. அப்ப இந்த முஹர்ரம் மாசத்துல செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு வணக்கம் என்ன அப்படின்னா, இந்த 10வது நாள் 9வது நாளும் 10வது நாளும் நோன்பு பிடிக்கிறது அப்படிங்கறத விளங்கணும். இந்த 9 10 நோன்பு பிடிப்பதற்கு பிரதான காரணமாக இன்னைக்கு நம்ம சமுதாயத்தில் ரெண்டு விஷயங்கள் உலா வருது. நம்ம ஏன் நோன்பு பிடிக்கிறோம் அப்படின்னா, ஒரு காரணம் என்பது ஆதாரபூர்வமாக இருக்கக்கூடியது, மார்க்கத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடியது. ரெண்டாவது ஒரு காரணம் இருக்கிறது, அது ஆதாரமாக இருக்கிறது, அது மார்க்கத்தில் இல்லை. ரெண்டாவது காரணத்திற்கு வந்து ஆதாரம் இருக்கிறது, ஆசுரா தினத்திற்கு என்று அந்த சம்பவம் நடந்த நிகழ்வு இருக்கிறது. ஆனா அது மார்க்கத்திற்கு தொடர்பு இருக்கிறதான தொடர்பு கிடையாது. அது என்ன சம்பவம்? முதல் சம்பவம் நமக்கு தெரியும், பிறவுனிடமிருந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடல்ல பிளந்து காப்பாற்றப்பட்டார்கள். இது நடந்தது ஆசுரா முஹர்ரம் மாசத்தினுடைய 10வது நாள். அதற்காக நம்ம நோன்பு பிடிக்கிறோம். ரசூலுல்லாஹ் வந்து 9 சேர்த்து கொண்டார்கள் அப்படிங்கிறது இது வந்து ஆதாரபூர்வமாக மார்க்கத்தில் உள்ள மார்க்க அங்கீகாரம் பெற்ற ஒரு சம்பவம். ரெண்டாவது சம்பவம் நம்ம மக்கள்கிட்ட பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் கொல்லப்பட்டது. இதை காரணமாக வச்சுதான் அசன் ஹுசன் நோன்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பேரை கூட என்ன செய்வாங்க, அசன் ஹுசன் நோன்பு. இந்த முஹர்ரம் மாசத்துல ஏன் நோன்பு பிடிக்க அசன் ஹுசன் நோன்பு. குளக்காட்டை பெருநாள்லாம் என்ன செய்வாங்க, குளக்காட்டையை சுட்டு இந்த மாதிரியான ஒரு அனாச்சாரங்கள், மூட நம்பிக்கைகளும் இதனால தீக்குழி மிதிக்கிறது, பஞ்சாய் எடுக்கிறது, அது மாதிரியான நிறைய அனாச்சாரங்கள் அந்த மாதிரி நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். இந்த முஹர்ரம் 1ல இருந்து 10 வரைக்கும் நிறைய கட்டுப்பாடுகள் நம்ம சமுதாயத்தில் இருக்குது. கல்யாணம் முடிக்க கூடாது, கல்யாணம் முடிச்சவங்க தாம்பத்தியத்தில் ஈடுபடக்கூடாது, மீன் சாப்பிடக்கூடாது, கறி சாப்பிடக்கூடாது, கவுச்சி ஆகாது, இப்படியாக நிறைய கட்டுப்பாடுகள்லாம் என்ன செய்யப்பட்டது, விதிக்கப்பட்டது. இதெல்லாம் சியாக்கள் உண்டாக்கியது. சியாக்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் என்னது, இந்த கான்செப்டை கொண்டு வந்தது. ஆனா அந்த கான்செப்ட் அடிப்படையில் தான் நம்ம மக்கள்கிட்ட அதிகமாக ஊடுருவி இருக்கிறது. இந்த 9 10 நோம்புக்கு அசன் உசன் நோன்பு, அசன் உசன் நோம்புலாம் கிடையாது. ஆனா நடந்த சம்பவம் உண்மையான உண்மை. ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் கர்பலா என்ற இடத்துல வச்சு யஸீத் இப்னு முஆவியா அவங்களுடைய ஆட்சி காலத்துல அவங்க என்னது போர் யுத்தம் ஒன்று நடக்கிறது. அந்த யுத்தத்துல வந்து ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் கொல்லப்பட்டார்கள். கொல்லப்பட்டது முஹர்ரம் மாசத்துடைய 10வது நாள், அது மாற்றம் இல்லை. ஆனா இந்த சம்பவத்துக்கு இஸ்லாத்துக்கும் தொடர்பு இருக்குதா?
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களா, நீங்க முஹர்ரம் மாசத்துடைய நோன்பு பிடிப்பது என்னுடைய பேர குழந்தை கொல்லப்படுவதனால் நீங்க பிடிக்க வேண்டும் என்று சொன்னார்களா? அதற்காகத்தான் அந்த நோன்பை உண்டாக்கினார்களா என்றால் இல்லை. ஆனா நம்ம மக்கள் வந்து நோன்பு பிடிக்கிறாங்க, அசன் ஹுசனுக்காக பிடிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல பிடிக்கிறாங்க. அசன் ஹுசனுக்காக பிடிக்கிறோம் என்ற எண்ணத்தில் நீங்கள் பிடிப்பீர்களே ஆனால் அது மார்க்கத்தில் என்னது முரணானது, மார்க்கத்திற்கு எதிரானது, குர்ஆன் சொன்னா சொல்லாதது அப்படிங்கிறது என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய 10வது நாள் என்பது மார்க்கம் நமக்கு காட்டி தந்த அடிப்படையில அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காப்பாற்றப்பட்டது. காப்பாற்றப்பட்டதுன்னா ஒரு லேசானது கிடையாது. அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு குதிரத், மிகப்பெரிய ஒரு அற்புதம், மிகப்பெரிய அல்லாஹ்வுடைய வல்லமை, சக்தி எல்லாம் அங்க நிலைநாட்டப்படுகிறது. அல்லாண்டா யார் என்ற அந்த அந்த ஆதாரம் அங்க நிரூபிக்கப்படுகிறது. எந்த அளவுக்கு என்றால் அவனுக்கு இந்த ஃபிரௌன் என்று சொல்லக்கூடியவனுக்கு பல்வேறு விதமான எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆரம்பமாக அத்தாட்சிகளை கொண்டு போய் காட்டுறாங்க, அற்புதங்களை கொண்டு போய் காட்டுறாங்க, இறைவனின் பக்கம் அழைப்பு விடுக்கிறாங்க. உடனடியாக அவன் மறுத்துடுறான். மறுத்துட்டு என்ன சொல்றான்டா, நீ பெரிய சூனியக்காரன், எங்கள்கிட்ட பெரிய சூனியக்காரர்கள்லாம் இருக்கிறாங்க, போட்டி போட்டுக்கிறோமா அப்படின்லாம் கேட்கிறான். போட்டியும் நடக்குது. கைதேர்ந்த சூனியக்காரர்கள், வித்தக்காரர்கள் எல்லாம் பல்வேறு நகரங்கள்ல இருந்து கூட்டிட்டு வரான். யாரு? ஃபிரௌன். ஆட்களை அனுப்பி கூட்டிட்டு வர வைக்கிறான். கூட்டிட்டு வந்தா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இருக்கிறாங்க. சபையை கூட்டப்படுகிறது, போட்டி நடக்குது. அவங்க கையில இருக்கக்கூடிய அந்த கயிறுகளையும் கைத்தறிகளையும் தூக்கி போடுறாங்க. பாம்பாக சீறுகிறது, பாம்பு மாதிரியான ஒரு சீற்றம் தோற்றம் ஏற்படுகிறது. மக்கள் எல்லாம் பயப்படுறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கவலைப்படுறாங்க, என்ன நடக்க முடியுது தெரியல, இந்த மாதிரியான செய்யறாங்களே, மக்கள் எல்லாம் பயப்படுறாங்களே என்று சொல்லி உள்ளாக்க ஒரு அச்சத்தை உணர்றாங்க. உடனடியாக அல்லாஹ் வந்து மூசாவை நீங்க பயப்படாதீங்க, நீங்க தான் வெற்றி பெற போறீர்கள் என்று சொல்லி உங்க கையில இருக்கக்கூடிய கைத்தறியை தூக்கி போடுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். கைத்தறி தூக்கி போட்டா உண்மையான பாம்பாகவே மாறுகிறது. எந்த பாம்பை அந்த ஃபிரௌன் பார்த்தானோ அதே பாம்பை தான் அந்த சூனியக்காரர்களும் பாக்குறாங்க, வித்தக்காரர்களும் பாக்குறாங்க. ஆனா ஃபிரௌன் பார்க்கக்கூடிய நேரத்தில் அவன் சொன்னான் இது சூனியம்னு சொன்னான். ஆனா அந்த சூனியக்காரர்கள் வித்தைக்காரர்கள் பார்க்கும்போது சொன்னாங்க இது அற்புதம், மூசா கொண்டு வந்து சாதாரண விஷயம் கிடையாது என்று சொல்லி அகிலத்தின் இரட்சகனாகிய மூசாவுடைய இறைவனையும் ஹாரூனுடைய இறைவனையும் நாங்கள் ஈமான் கொண்டோம் என்று சஜிதாவுல விழுந்துட்டாங்க. ஃபிரௌன் பார்த்தா அவனுடைய உள்ளத்துல அது ஏறல, அவனுக்கு புலப்படல, அவனுக்கு அல்லாஹ் நேர வழி காட்ட நாடல. அவன் சொன்னா இது சூனியம் என்று சொல்லி. ஆனா அந்த வித்தைக்காரர்கள் சூனியக்காரர்கள் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, இதை காட்டிக்கு ஒரு அற்புதம் இது எதுவும் கிடையாது, நாம செய்யறது தந்திரம், நாம செய்யறது வித்தை, நாம செய்யறது மேஜிக்கு, இதுதான் உண்மையான அற்புதம் என்று சொல்லி அவர்கள் சஜிதாவுல விழுகிறாங்க. அப்படியான ஒரு அற்புதம் நிகழ்த்தப்பட்ட பொழுதும் அந்த சூனியக்காரர்கள் சஜிதா விழுந்து அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட போதும் அதையும் ஃபிரௌன் மறுத்துறான். மறுத்துட்டு உங்களை அந்த சூனியக்காரர்களா இருக்காங்களா இல்லையா, அப்பொழுதுதான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்களா இல்லையா, அவர்களை மார்கால் மார்கை வெட்டி சிலுவையில் அறை என்று சொல்றான். அந்த காரியங்கத்துல ஈடுபடுறான். அப்பையும் அவன் என்ன செய்யல, அவன் நேர் வழி அவனுக்கு வரல. அதுபோல அவருடைய மனைவி என்ன செய்யறாங்க, இஸ்லாத்தை வந்து பிரகடனப்படுத்துறாங்க.
நீ கடவுள் கிடையாது, நீ இறைவன் கிடையாது, நீ சாதாரண ஒரு மனிதன், மல ஜலத்தை சுமந்து இருக்கக்கூடிய ஒரு அற்பமான சதையும் எலும்புமாக இருக்கக்கூடிய நீ ஒரு மனிதன் தான், நீ கடவுள் இல்லை என்று சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லக்கூடிய இறைவனை அவர்களும் ஏற்றுக்கொள்கிறார்கள். அதனால அவர்களும் பல பிரச்சனைகளுக்கும் சித்திரவதைக்கும் ஆளாகிறாங்க. அப்பையும் அவன் என்ன செய்யல, தன்னுடைய மனைவியை இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்களே என்று அவன் உணரவில்லை. அதுக்கப்புறம் அல்லாஹ் 10 கட்டளைகள், 10 அத்தாட்சிகள் தொடர்ச்சியாக அல்லாஹ் அனுப்புறான். 10 வேதனைகள், அதாபுகள் என்ன செய்யுது, அவனுக்கு அத்தாட்சியாக கொடுக்கப்பட்டது. அப்பொழுதும் அவன் இஸ்லாத்துக்கு வரல. பேன் வந்து பேனின் மூலமாக தொந்தரவு, இப்படி கையை சுரிஞ்சவன் கை நிறைய கொட்டும் பேன், அப்படியான பேன்களின் மூலமாக அவனுக்கு சோதனைகள் விடப்பட்டது. தவளைகளின் மூலமாக சோதனைகள் விடப்பட்டது. இரத்தத்தின் மூலமாக அவனுக்கு சோதனைகள், இப்படி எத்தனையோ விதமான சோதனைகள் விடப்பட்டும் அப்பையும் அவன் ஈமான் கொள்ளவில்லை, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. இறுதியாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொன்று விட வேண்டும், இதுக்கு மேல வர விட்டா சரி வராது என்று சொல்லி ஆனதுக்கு அப்புறம் தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொல்வதற்கு அவன் படையை திரட்டுறான். இந்த சம்பவம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தெரிகிறது. அவர்கள் இனிமே இங்க இருக்க முடியாது என்று சொல்லி அவர்கள் என்ன செய்யறாங்க, ஊரை காலி பண்ணி அவர்களும் அவர்களை ஈமான் கொண்டவர்களும் வெளியேறுகிறார்கள். வெளியேறினா பிறவனுடைய படை பின்னாடியே துரத்திக்கிட்டு வர்றான். அவன் படை பலத்தோட, அந்த ராணுவ பலத்தோட, ஆயுத பலத்தோட அவனை பின்னாடியே வர்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய சமுதாயமும் பயந்து ஓடுறாங்க. ஓடுனா இடையில வந்து ஒரு கடல் குறுக்கிடுது. கடல் குறுக்கிட்டா அப்படியே ஸ்டாப் ஆயிடுறாங்க. ஸ்டாப் ஆன உடனே திரும்பி பார்க்கறாங்க, பிறவுனும் அவனுடைய படைகளும். முன்னாடி பார்த்தா கடல், தப்பிக்க முடியாது. ஒன்னு ரெண்டுல ஒண்ணு நடக்கணும். ஒண்ணு அவங்க நீச்சல்லாம் தெரியாது, ஒண்ணு கடல்ல விழுந்து சாவணும், இல்லாட்டா என்ன செய்யணும்னா பிறவன்கிட்ட வெட்டுப்பட்டு குத்துப்பட்டு சாவணும். ரெண்டுல ஒண்ணு உறுதி அப்படின்னு என்ன செய்யறாங்க அவங்க வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட முறையிடுறாங்க. யா மூசா இன்னால முதரக்கூன் அப்படின்னு சொல்றாங்க. மூசாவே நம்ம வசமாக சிக்கிட்டோம், தப்பிக்கிறதுக்கு வழியே சான்ஸே கிடையாது, மாட்டிக்கிட்டோம், முடிஞ்சு போச்சு, கதை முடிஞ்சு போச்சு, ஜோலி முடிஞ்சு போச்சு என்று சொல்லி அவங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய அந்த கவுமுகள் சமுதாயம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கூட சொல்றாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க உடனடியாக பதில் சொல்றாங்க, கல்லா, அப்படி கிடையாது, இன்ன மகிய ரப்பி சையஹதீன், என் இறைவன் என்னோடு இருக்கிறான், நிச்சயமாக அவன் எனக்கு ஒரு வழியை காட்டுவான் என்று சொல்லி அந்த மக்கள்கிட்ட சொல்றாங்க. சொன்ன உடனேயே வஹி வருகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கையில கைத்தறி வச்சிருக்கிறாங்க. கைத்தறி என்பது அவர்கள் பயன்படுத்துவதற்காக உள்ளது. அந்த கைத்தறிக்கு அற்புதம் நிகழ்த்தக்கூடிய ஆற்றல் கிடையாது. பாறையின் மீது அடிச்சாங்க, 12 நீரூட்டா போச்சு. கம்பத்துக்கு போட்டாங்க, பாம்பாக மாறுச்சு. இப்படியா பல அற்புதங்கள் கைத்தறிக்கே உள்ளது கிடையாது. இறைவனுடைய ஆர்டர், உத்தரவு, அவன் சொல்லும் போது செய்யக்கூடிய நேரத்தில் அது நடக்கும். அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான், கையில வைத்திருக்கக்கூடிய கைத்தறியில ஓங்கி அந்த கடல்ல அடிங்கன்னு அல்லாஹ் சொல்றான். ஓங்கி ஒரே அடியா அடிக்கிறான், கடல் இரண்டாக பிளக்கிறது. கடல் இரண்டாக பிளந்தா ஒரு அறிவுள்ள என்ன செய்யணும்? ஆஹா, என்னடா கடல் ரெண்டா பிளக்குது, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர் முன்னாடி போயிருந்தாரு, நம்ம பின்னாடி வந்துட்டோம், நம்ம வசமா மாட்டிக்கிட்டாங்க நம்ம நினைச்சோம். என்னடா கடல் ரெண்டா பிளந்து அவங்க வாட்டுக்கு உள்ளாக்க போய்கிட்டு இருக்கிறாங்க, தரை வேற காய்ந்த தரையாக இருக்குன்னு உணரணுமா இல்லையா? அப்பையும் அவன் உணரல.
பின்னாடியே பின்தொடர்ந்து போறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கரை ஏறுறாங்க, இவன் உள்ளாக்க வசமா சிக்கிட்டான். பிறவுனும் பிறவனுடைய படையும் வசமா சிக்கின உடனே கடல் இரண்டும் என்னது மீண்டும் ஒன்று சேர்க்கப்படுகிறது. இந்த நேரத்துல தான் அவன் சொல்றான், நான் வந்து பனி இஸ்ரவேலர்களின் இறைவனை நான் ஏற்றுக்கொள்கிறேன், நான் முஸ்லிம்களில் ஒருவன் என்று பிரகடனப்படுத்துகிறேன் என்று சொல்லி அவனை இஸ்லாத்துக்கு வந்துட்டேன், முஸ்லீம் ஆயிட்டேன்னு சொல்றான். இதுக்கு மேல தப்பிக்க முடியாது, இதுக்கு மேல வேற வழியே கிடையாது. அவன் என்ன செஞ்சாலும் அவன் படை பலம், ஆள் பலம், பணபலம் என்னத்தை வைத்தும் அவன் வெளியேற முடியாது. அப்படியான ஒரு இடத்துல வசமா மாட்டினதுக்கு அப்புறம் இதுக்கு மேல தப்பிக்க முடியாது, நம்முடைய அந்த படைபலம் உதவாது, பணபலம் உதவாது, நம்முடைய அதிகாரம் உதவாது, நாம அல்லான்னு சொன்னோமே அது நடக்காது, இறைவன் சொன்னா இல்லையா எதுவும் நடக்காது என்று உணர்ந்த அந்த நேரத்துல சொல்றான், நான் பனு இஸ்ரவேலுடைய இறைவனை ஏற்றுக்கொள்கிறேன், நான் முஸ்லிம்களில் ஒருவனாக நான் என்ன செய்யறேன் ஆகிக் கொள்கிறேன் என்று சொல்றான். அல்லாஹ் அதை மறுத்துறான், கிடையாது, இதற்கு முன்னாடி உனக்கு எத்தனையோ அவகாசங்கள் தரப்பட்டது, எத்தனை விதமான சோதனைகள், எத்தனை விதமான உபதேசங்கள், எத்தனை விதமான அத்தாட்சிகள், ஆதாரங்கள் எல்லாம் உனக்கு முன்வைக்கப்பட்டன, நீ ஏற்றுக்கொள்ளல. இப்பொழுது சொல்லக்கூடியது வெறும் வாய் வார்த்தை என்று சொல்லி என்ன செய்யறான் அல்லாஹ் அவனை மூழ்கடிக்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு குதிரத்தால் கரையேறி வெளியே போகிறார்கள். இந்த நாள் தான் என்னது முஹர்ரம் மாசத்தினுடைய 10வது நாள். இதற்கு நன்றி செலுத்தும் விதமாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, அல்லாஹ்வுக்கு நோன்பு பிடித்தார்கள், அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்தார்கள், நன்றி செலுத்தினார்கள். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இதையே மையப்படுத்தி என்ன செஞ்சாங்க, 9 10 நான் பிடிப்பேன், உங்களை விட மூசாவுக்கு அதிக தகுதி வாய்ந்தவன் நான் தான் என்று சொல்லி இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் நான் உயிரோடு இருப்பேனேயானால் பிறை 9 10 நான் நோன்பு பிடிப்பேன் என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் மௌத்தா போயிட்டாங்க. அப்ப வரக்கூடிய அந்த முஹர்ரம் மாசத்தினுடைய 9 10 என்ன செய்யணும், நோன்பு பிடிக்க வேண்டும். கடந்த காலங்களில் செய்த சிறு சிறு தவறுகள், நம்ம அறியாமல் செய்த பாவங்கள் எல்லாம் என்ன செய்யும், அல்லாஹ் மன்னிக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பாக இதை அமைத்திருக்கிறான். அதற்காக இதை பயன்படுத்தணும். கொலக்காட்டை சுட்டு திங்கிறது, நம்ம தாம்பத்தியத்தில் ஈடுபடாமல் இருக்கிறது, ஹசன் ஹுசைன் கொல்லப்பட்டாருங்கிறது, இதுக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லை என்பதை என்ன செய்யணும், கூடுதலாக விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று கூறி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.